வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. காமெண்ட்ஸ்க்குரிய ரிப்ளை பார்க்கலாம். Junior assistants, typist, steno typist, PAO எல்லாத்துக்குமே ஹரிசான்டல் ரிசர்வேஷன் தான் ஃபாலோ பண்ணியிருக்கு. Group-4 final cut off பார்த்தேன் சார். நான் female SC, 1984 date of birth, PSTM இருக்கு. நான் 196 மார்க்ஸ் எடுத்தா டிஃபரண்ட்லி ஏபிள்டு LD LO ஏன் நான் செலக்ட் ஆகல, புரியல, ப்ளீஸ் எக்ஸ்பிளைன். 196 மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க நீங்க, கரெக்ட்டுங்களா? அதாவது கிட்டத்தட்ட 25 124 எடுத்திருப்பீங்க. 124 கொஸ்டின்ஸ் கரெக்ட். ஸோ உங்களுடைய கட் ஆஃப் வந்து உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து கம்மியா இருக்கும் கட் ஆஃப் விட. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, அந்த டிஹெச் மாற்றுத்திறனாளிகளுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்டர்னல் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ மாற்றுத்திறனாளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிவிஷன்ஸ் இருக்கு. லோ விஷன்ஸ்க்கு தனியா இருக்கும், ஆர்த்தோவுக்கு தனியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிலையும் உங்களோட கட் ஆஃப் எவ்வளவு இருக்கும். உங்க கேட்டகரியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை விட கம்மியா மார்க் எடுத்து போனாங்கன்னா தான் பிரச்சனை. மற்றபடி உங்களுடைய மதிப்பெண் வந்து கம்மியா இருக்கும், அதனால தான் வராங்க. இல்லைன்னா அதை பத்தி டீடைல்ஸ் செக் பண்ணிட்டு நல்லா சயின்ஸ் மற்ற கிளாஸஸ் எல்லாம் எடுத்தது இருக்கு, எடுக்க போற கிளாஸஸும் எடுத்துக்கிட்டு இருக்கிறது இருக்கும், அதை அப்லோட் பண்ணுவோம். Thank you Balasubramanian. After பொங்கலுக்கு அப்புறம் உங்களுக்கு வசதியா வந்து ஸ்பெசிபிக்கால நீங்க போஸ்ட் கேக்குறீங்க, குரூப் 2ல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்றீங்களா? டிசிடிஓவை வித் இன்டர்வியூ போஸ்ட்ல சொல்றீங்களா? Sir, I had applied for Group 2 exams, but while submitting my application, I had made a mistake by mentioning no criminal case registered, but a case was registered due to family issues. Later, it was proven by gate itself, sir. I am not convicted. I proved my innocence. I have court order everything, but I don't know the fact. Even though we are acquitted, to be intimated to TNPSC. See, கண்டிப்பாக எந்த விஷயத்தையும் ஹைட் பண்ண, நீங்க அப்ளை பண்ணும்போது அதுக்கு பின்னாடி வந்திருந்தா பிரச்சனை கிடையாது. அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கேஸ், உங்களுக்கு வந்து எஃப்ஐஆர்ல உங்க பேர் இருந்தது அப்படின்னா அதை கண்டிப்பா நீங்க, my intention is not to suppress the fact, it is ignorance of fact. I shall produce all papers in case of TNPSC call possible for certificate verification. I have to send those court orders and registered or I will be rejected. Kindly assist me in these situations. Day by day after written the examinations very well, I made a mistake in applications, so I was fully depressed. Sir, kindly give assistance, sir. Whether TNPSC reject by candidates in situations, please say sir. See, நீங்க சொல்லியிருக்கிறத வச்சு பார்க்கும்போது என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க அப்ளை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல case already criminal case register இருக்கு, பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அக்விட் ஆயிருக்கு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வந்து அப்ளை பண்ணும்போது அது மாதிரி கேட்டிருக்கும் போது நீங்க அதுக்கு வந்து நோனு மாதிரி கொடுத்துருக்கு. இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நோனு வேற கொடுத்துருக்கு. அது வந்து ஒண்ணுமே இது வரைக்கும் நீங்க தெரியாத போது இப்ப நீங்க போய் இதை வந்து இந்த கேஸ் சொன்னீங்க அப்படின்னா ஏன் நீங்க வந்து முன்னாடி சொன்னல அப்படிங்கிறதுக்கு ஏதாவது நீங்க ஒரு ரீசன் கொடுத்து ரீசன்ஸ் கேட்பாங்க. பெரிய லெவல்ல அது ஒரு பிரச்சனை இருக்காது. ஜென்ரலா பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேசஸ் போட்டாங்க அப்படின்னா கேசஸ் எல்லாம் போட்டாவே நீங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுத முடியாதுலாம் கிடையாது. தண்டனை கொடுத்தா மட்டும்தான், சிறை தண்டனை இல்ல வந்து அந்த மாதிரி கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும் ஒழிய மத்தபடி உங்க பேர் வந்து எஃப்ஐஆர்ல இருக்கிறதுனாலயோ அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா TNPSC அப்ளை பண்ணும்போது எதையும் மறைக்காது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வெண்டா இருப்பீங்க, இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப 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 தப்பான விஷயம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எவ்வளவு மட்டமா வந்து TNPSC கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பொதுத்தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாடகத்துல வரக்கூடிய ஒரு கேரக்டரை ராஜம் கிருஷ்ணன் அவர்களை பண்ணதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2022லயும் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஈவோ எக்ஸாமினேஷன்ஸ்ல வந்து 11/9/2022 தாள் 1 பொதுத்தமிழ் பிரிவில் கேள்வி எண் 25 பண்ணிடுவோம். இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க பாருங்க, சரிங்களா? மோகனாய் என்னும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? இது சில பேர் என்ன நினைச்சுக்குவீங்க அப்படின்னா, சரி மோகனாங்கிறது வந்து பால சரஸ்வதியோட இயற்பெயர் அப்படின்னு நினைச்சுக்குவீங்க. இது 10வது புத்தகம். பள்ளியில ஒரு பாடம் வருது, பள்ளியில வந்து நாடகம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கியவாதிகள் ஒன்று வந்து பேசுறாங்க. அதுல MS Subbulakshmi மாதிரி முகிலாட்சி அப்படிங்கிற மாணவி பேசுறாங்க. அதே மாதிரிதான் இங்க பாருங்க, பால சரஸ்வதி போன்று வந்து பாத்தீங்கன்னா மோகனாங்கிற மாணவி பேசுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்ற மாதிரி எனக்கு 7 வயதாக இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் பரதநாட்டியம் அரங்கேற்றத்திற்காக முதல் முதலில் மேடை ஏறினேன். யாருன்னா பால சரஸ்வதி. இதை சொன்னது யார் அப்படின்னா மோகனாங்கிற ஒரு 10வது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி. இதை வந்து ஒரு கொஸ்டின் செட்டர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா மோகனாங்கிறது இயற்பெயர். பொதுவாக படிக்கவே இல்லை, அப்படியே பார்த்தோன்னு எடுக்கிறாங்க. இது எவ்வளவு மடத்தனமானது, எவ்வளவு கேவலமானது. TNPSC இவ்வளவு பெரிய பாரம்பரியமானது, இந்தியாவிலேயே முதல் முதலாக அமைக்கப்பட்ட தேர்வு ஆணையம் அப்படின்னு சொல்றதுலாம் எவ்வளவு அபத்தமானது. அதனால எவ்வளவு இது கேவலம். ஒரு தடவை இருந்தா பரவாயில்ல, இதையே திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்கிறாங்க. பால சரஸ்வதி தெரியல. அடுத்து ராஜம் கிருஷ்ணனுக்கு ஏற்கனவே கேட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன், வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? அதுல ராஜம் கிருஷ்ணன் பேரே இல்லை. இதுலயாவது மோகனா என்ற பால சரஸ்வதினு சொல்றாங்க. அதுல வெறும் வளர்மதின்னு மட்டும்தான் இருந்தது. வளர்மதி, மோகனா, முகில் நாச்சி, அதுக்கப்புறம் சின்ன பிள்ளை நினைக்கிறேன், சின்ன பிள்ளை இப்படின்னு போட்டு இந்த 4 ஆப்ஷன்ஸ்ல ஒண்ணு. கேவலமா இல்லை. ஏற்கனவே இது ஆன்சர் கீ சேலஞ்சில சொல்லியிருக்கேன்னு சொல்றீங்க, சரிங்களா? இது 2022ல நடந்தது. அப்போ சொல்லியும் பாத்தீங்கன்னா அவங்க திருந்தல. Sir, the GS key hosted for the post of assistant training officer 16/10/2023, GS question number 136. The particular question is taken from 7th standard term 3 maths book, page number 43, in which the book has a typo error, and not knowing that TNPSC has set up the options also wrong. It is an example sum, just the final answer wrong in the textbook itself. You can work out the sum, you come to know about that, sir. Okay, இந்த exams நினைக்கிறேன். So அவர் சொன்ன கேள்வி தான், சரிங்களா? Principal becomes rupees 10,050 at the rate of 10% in 5 years, then find the principal. ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,050 உயர்ந்தது எனில் அசலை காண்க. கண்டிப்பா அதுல எதுவுமே ஆன்சர் இல்லைங்கிறது தெரியும். ஏன் அப்படின்னா பார்த்த உடனே தெரியும், சரிங்களா? கொஞ்சம் மேத்தமேட்டிக்ஸ் காமன் சென்ஸ் இருந்தா போதும். 10% வட்டி வீதம் 5 ஆண்டுகள் அப்படின்னா 50%. உங்களுடைய அசல் பிளஸ் அதோட 50% கூட்டினீங்கன்னா 10,050 வரணும், அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு 10 10 20 செகண்ட்ஸ்ல போடக்கூடிய கொஸ்டின், எந்த ஒரு கால்குலேஷன்ஸும் தேவை. இதே கொஸ்டின் 7th school புக்ல இருக்கு. ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,050 உயர்ந்தது எனில் அசலை காண்க, சரிங்களா? ஸோ அங்க 10th அப்படிங்கும்போது ஒரு டீடைல்டா போட்டிருக்கும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து PNR by 100. So அமௌண்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே ஓகேங்களா? So this is principal is equal to 10,050 into 2 by 10,050 வெறுமன 3ஆல வகுத்தாலே 3350 கிடைக்கும். இந்த ரெண்டால பெருக்கலை, சரிங்களா? இங்க உள்ள ரெண்டை மறந்துட்டாங்க. ஸோ கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா 6700 வரணும். ஸோ அப்போ வந்து இது அப்படியே எடுத்து ஒரு செக் பண்ணாமையே, இது ஒர்க் எக்ஸாம்பிள் புக்லையும் பாத்தீங்கன்னா மாத்தாம இருக்கிறாங்க ஒவ்வொரு தடவையும். அது புத்தகம், அது இவங்க மேலையும் தப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா 2022 அந்த புதிய புத்தகம், அதாவது திருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க பாருங்க, 6007. இதே இந்த என்டையர் கொஸ்டின்ஸ்மே நான் சால்வ் பண்ணி போட்டிருக்க கூட சொல்லியிருந்தேன். Thank you S1 finding out this mistakes. இது நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கோம் மோகன்ராஜ், நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழில் எழுதினால் மதிப்பெண் இல்லை, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழில் சரியாக வினாவை தொடுக்க தெரியவில்லை, ஆங்கில வடிவமே இறுதியானதாகும். இது எவ்வளவு ஒரு மடத்தனமான இது. சைனால கொரியால எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கொரியன் லாங்குவேஜ்ல தான் டீச் பண்ணுவாங்க எல்லாமே, அந்த உங்களுடைய பள்ளி படிப்பு எல்லாமே. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கேள்வித்தால ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஆங்கிலத்துல பண்ணிட்டு அது வந்து அது என்ன மாத்தாம இருக்காங்க. ஒண்ணு ஏதாவது இந்த மாதிரி டிஸ்பியூட் வந்ததுன்னா அந்த கேள்வியை தூக்கம்னு சொல்லும். அது என்னது ஆங்கில வடிவமே இறுதியானதுங்கிறதான் மட்டமானது. ரொம்பவே தேர்வு ஆணையத்தை திட்டுறாரு. அதனால அவர் சொல்றது எல்லாமே கரெக்ட். அந்த ஆதகம்ங்கிறது ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸ்க்கு இருக்கும். ஒரு வினாத்தாள் வந்து ஒழுங்கா எடுக்க, ஒரு வினா தப்பா இருந்தா பரவாயில்ல. 2022 19 நினைக்கிறேன், ஒவ்வொரு வருஷமும் தான் குரூப் 1ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கேள்விகள் தப்பு, கிட்டத்தட்ட குளறுபடி, டிரான்ஸ்லேஷன் சரி இருக்காது, கொஸ்டின் தப்பு, ஆப்ஷன்ஸ் தப்பு, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கேள்வி வினாத்தால ஒழுங்கா எடுக்க தெரியல. அந்த அளவுக்கு ஒழுங்கா ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் செட் கொடுக்கறது கிடையாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இறுதி விடைத்தாள், விடை அதாவது ஃபைனலைஸ்டு கீஸ், அதை வந்து வெளியிடுறது. ஆண்டு தேர்வணையை வந்து பாத்தீங்கன்னா வெளியிடுறது பிரச்சனை கிடையாது, கூட வெளியிடுறாங்க கொஞ்ச நாள். அந்த வெளியிட்டது பிரகாரம் எக்ஸாமினேஷன் நடத்துறது. எந்த ஒரு தேர்வு இருந்தாலும் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும். அதனால வந்து தேவையில்லாம மத்தவங்க எல்லாரும் ஒரு ஆளோட ரெண்டு ஆளோட மத்தவங்க பாதிக்கும். அதுக்கு காரணம் இவங்க தான். மாற்றுத்திறனாளிகளை எந்த தேர்வாணையுமே ஒழுங்காக மதிக்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் 2 வந்து பாஸ் பண்ணி கஷ்டப்பட்டு, இது சில வருடங்களுக்கு முன்னாடி இன்டர்வியூக்கு போகும்போது நீங்க வந்து இந்த மார்க்லாம் எடுத்திருக்கீங்க, ஆனா அந்த போஸ்டிங் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்தெந்த போஸ்ட் எது எது அப்படிங்கிறது ஒரு வெளிப்படைத்தன்மையே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகள் இதுல கிடையவே கிடையாது. போஸ்ட்டுக்கு இவங்க எலிஜிபிள். இப்ப நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்ன அப்படின்னா, சார் நான் மாற்றுத்திறனாளில வரேன், நான் வந்து அதிக மதிப்பெண் எடுத்துட்டா நான் வந்து அந்த ஓப்பன்ல மத்தவங்கள்ல இருந்து ஏபிள்டு பர்சன்ஸோட இதுல போகலாமா, எல்லா போஸ்ட்டுக்கும் போகலாமா, எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிக்கு எலிஜிபிளே கிடையாது, நாங்க உள்ளே வரவே கூடாது. இப்ப முனிசிபல் கமிஷனர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஆகலாமா, டெபுட்டி கலெக்டர் வந்து நான் வந்து ஒரு விஷுவலி சேலஞ்ச் வந்து ஆகலாமா அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில பொதுப்படையா விடுறது கிடையாது. ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் வந்து வாழ்க்கையில மன உளைச்சல்ல இருப்பாங்க. இது இன்னும் வந்து அவங்களுக்கு கூடுதலாக மன உளைச்சலை ஒவ்வொரு முறையும் ஏற்படும். இதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள்னு போலியா சர்டிபிகேட் வாங்குறாங்க. இந்த வேலூர் அந்த சைட்ல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வாணியம்பாடி சைட்ல நினைக்கிறேன், சரிங்களா, அந்த மாதிரி காது கேட்காது, இந்த டெஃப் அண்ட் டம் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து நிறைய பேர் சேர்ந்து இது உண்மையிலேயே இருக்கக்கூடியவங்களை வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து எவ்வளவு விதத்துல பாதிக்கும். எப்படி இந்த டைபிஸ்ட்ல முறைகேடு பண்றாங்களோ அதே நன்றி. மீதி அடுத்ததுல பார்க்கலாம்.